Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரியமான புழுங்கல் அரிசி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புட்டு செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நல்லா கழுவியாச்சு, தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அரிசி ரெண்டு மணி நேரமாக ஊறிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். தண்ணியை நல்லா வடியட்டும். அரிசியில் நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. ஒரு வேஷ்டியில் மாற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அரிசியில் உள்ள ஈரப்பதம் நல்லா உணரட்டும். அரிசியை இந்த அளவு நல்லா உணர வச்சு எடுத்துக்கிடணும். சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசியை அரைச்சாச்சு. இதை ஒரு ஜல்லடைக்கு மாற்றிக்கலாம். இதை சலிச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் அரைச்சி சலிச்சுட்டு வந்துடலாம். எல்லா அரிசியவும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு சலிச்சு எடுத்தாச்சு. மாவு நல்லா இந்த மாதிரி இருக்கும். சலிச்ச புழுங்கல் அரிசி மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டு கலந்துக்கலாம். இந்த மாதிரி ஜீனி போட்டு கலந்து இந்த மாவை இப்படி அமுக்கி வச்சிடலாம். இதை நம்ம நாளைக்கு கூட அவிச்சுக்கலாம். வெளியூர் போகணுன்னா கூட கொண்டு போகலாம். ஜீனி போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம். இட்லி பானையில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிறேன். தண்ணி சுடட்டும். நல்லா மாவை கலந்துக்கிட்டு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து மாவை எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பையும் அமுக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி அமுக்கிட்டு ஒரு இட்லி தட்டில் வாழை இலை விரித்து வச்சுருக்கிறேன். இதில் இந்த புட்டை வச்சுக்கலாம்.
இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம செஞ்சு வச்ச புட்டு மாவை இட்லி பானையில் வச்சு மூடி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு புட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்போர்க் எடுத்து குத்தி பார்க்கலாம். ஸ்போர்க்கில் மாவு ஒட்டவே இல்லை, புட்டு நல்லா வந்துருச்சு. சுவையான புட்டு ரெடி. இதே மாதிரி அடுத்ததையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசியில் புட்டு செஞ்சீங்கன்னா ஊற போட்டு சலிச்சு ஜீனி தேங்காய் பூ கலந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.